சமூக வலைத்தளம் மூலம் போலி காதல் உறவுகளை ஏற்படுத்தி ஆண்களிடம் கொள்ளையடிக்கப்படும் சம்பவம் தொடர்பில் செய்தி வெளியாகியுள்ளது. பேஸ்புக் மூலம் ஆண்களை அடையாளம் கண்டு வாட்ஸ்அப் மற்றும் மெசஞ்சர் மூலம் அவர்களுடன் அரட்டை அடித்து போலி காதல் உறவுகளை ஏற்படுத்தி அந்த ஆண்களை மிகுந்தலை பகுதிக்கு அழைத்து செல்லப்படுகின்றனர். பின்னர் காட்டுப் பகுதிக்குள் அழைத்து சென்று மரங்களில் கட்டி வைத்து அடித்து அவர்களின் மோட்டார் சைக்கிள்கள், பணம் மற்றும் பிற பொருட்களை கொள்ளையடிக்கப்படுகின்றது. இதற்கு தொடர்புடைய ஒரு குற்ற கும்பலை சேர்ந்த ஒரு பெண்ணும் 3 ஆண்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களிடம் 2 மோட்டார் சைக்கிள், 4 கையடக்க தொலைபேசிகள் மற்றும் மேலும் பல பொருட்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. அவற்றின் மதிப்பு 1 கோடி ரூபாய்க்கு மேலென மிகுந்தலை போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் தெகிராவ பகுதியைச் சேர்ந்த 31 வயதுடைய பெண் ஒருவரும், அனுராதபுரம், அசோகபுரம், விஜயபுரம் மற்றும் கெகிராவ பகுதியைச் சேர்ந்த 21, 27 மற்றும் 32 வயதுடைய 3 ஆண்களும் உள்ளடங்குகின்றனர். 2 பிரதேசங்களைச் சேர்ந்த இருவர் செய்த முறைப்பாடுகளின் அடிப்படையில் விசாரணை நடத்தப்பட்ட பின்னர் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தனது காதலை மிகுந்தலை நகரத்துக்கு வருமாறு அழைத்ததாகவும், அவர் வந்த பிறகு அவரும் ஒரு குழுவினரும் அவரை தாக்கி மரத்தில் கட்டி வைத்து அவரது மோட்டார் சைக்கிள், பணம், கையடக்க தொலைபேசி மற்றும் வங்கி அட்டைகளை கொள்ளையடித்து சென்றதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். இந்த சம்பவங்களில் உயர்மட்ட வேலைகளில் பணியாற்றிய 50 வயதுக்கு மேற்பட்டோர்களே பாதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.